Hi friends, welcome to Krithika Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி Bachelor Recipe தான் பார்க்க போகிறோம். பேச்சுலர் ரெசிபியில் தேங்காய் தொகையல் தான் இன்றைக்கி சிம்பிளாக ஈஸியாக செய்ய போகிறோம். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு 4 மிளகா வத்தல் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒருத்தருக்கு செய்கிறீங்கன்னா 2 மிளகா வத்தல் சேர்த்திங்கன்னா போதும். இப்போ உளுத்தம்பருப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஸ்பூன் நான் உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ஒரு 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த 4 நான் 3 பேர் செய்கிறதுனால நான் இவ்வளோ போடுறேன். இப்போ கொஞ்சமாக இதில் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. உங்களுக்கு வந்து இதில் குவான்டிட்டி வந்து உங்களுக்கு நிறைய வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பு கம்மியாக போடுங்க, தேங்காய் கொஞ்சம் கூடுதலாக போடுங்க. ஏன்னா உளுத்தம்பருப்பு நிறைய சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தொகையல் வந்து ரொம்ப கெட்டியாயிடும். அதனால் உளுத்தம்பருப்பு எப்போவுமே கம்மியாக தான் சேர்க்கணும். நீ இதில் தேங்காய் தொகையலுக்கு மட்டும் தேங்காய் மட்டும் கொஞ்சம் கூட சேர்த்திங்கன்னா உங்களுக்கு குவான்டிட்டி கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். இப்போ புளி பார்த்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்துட்டு அதை நல்லா கிளறி விட்டுருங்க. சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அது ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ மிக்சி ஜாரில் வந்து உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல், புளி எல்லாத்தையும் சேர்த்து இதில் சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ தேங்காய் பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு கப்பு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ஒரு அரை கப்பு தேங்காய் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதை வந்து இப்போ இந்த தேங்காய் இதில் சேர்த்துடலாம். அந்த உளுத்தம்பருப்பு அந்த மிளகா வத்தலோட இந்த தேங்காவை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது தொகையலுக்கு. அதனால் கரெக்டாக தண்ணி பார்த்து அதில் கூட சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ அதை பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான தேங்காய் தொகையல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷனாக வரும். வேறு என்ன ரெசிபினா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.